பண்டோராவின் பெட்டி Pandora's Box என்பது கிரேக்க புராணங்களில் வரும் ஒரு பிரபலமான கதையாகும். மனிதகுலத்திற்கு துன்பங்கள் எப்படி வந்தன என்பதை விளக்கும் ஒரு குறியீட்டு கதையாக இது பார்க்கப்படுகிறது. இது உண்மையில் ஒரு பெட்டி அல்ல, மாறாக ஒரு பெரிய குடுவை (jar) அல்லது பாத்திரம் (pithos) என்று கூறப்படுகிறது. கிரேக்க புராணங்களின்படி இந்த கதை பல முக்கியமான கருத்துக்களை உள்ளடக்கியது. தியசு (Zeus) கடவுள் மனிதர்களுக்கு நெருப்பைத் திருடிக் கொடுத்த புரோமிதியசுக்கு (Prometheus) தண்டனை வழங்க விரும்பினார். அதோடு மனிதகுலத்தையும் தண்டிக்கும் எண்ணத்தில் கடவுள்கள் அனைவரின் திறமைகளையும் சேர்த்து Pandora என்ற முதல் பெண்ணை உருவாக்கினார். பண்டோராவுக்கு அழகும் அறிவும் கவர்ச்சியும், ஆனால் அதே சமயம் மிகுந்த ஆர்வமும் அடம் பிடிக்கும் குணமும் கொடுக்கப்பட்டது. அவளுக்கு ஒரு பரிசாக ஒரு குடுவை வழங்கப்பட்டது, அதை ஒருபோதும் திறக்கக்கூடாது என்று எச்சரிக்கப்பட்டது. பண்டோராவுக்கு அந்த குடுவையில் என்ன இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் மேலோங்கியது. கணவரான எபிமேதியஸ் (Epimetheus) எவ்வளவு தடுத்தும் கேட்காமல் ஒரு நாள் அந்த குடுவையை திறந்துவிட்டாள். குடுவையின் உள்ளே இருந்த அனைத்து தீமைகளும் நோய், துயரம், வறுமை, பேராசை, பொறாமை, கோபம், போர், இறப்பு ஆகியவை வெளியேறி உலகமெங்கும் பரவின. உலகம் முழுவதும் துன்பங்களால் நிரம்பியது. Pandora பயந்து போய் உடனடியாக குடுவையை மூடினாள். ஆனால் அனைத்து தீமைகளும் வெளியேறிவிட்டன. குடுவையின் அடியில் நம்பிக்கை எல்பிஸ் மட்டுமே சிக்கிக் கொண்டது. அதன்பின் கடவுள் தியசு நம்பிக்கையையும் வெளியேற அனுமதித்தார். இதனால் மனிதகுலத்தின் அனைத்து துன்பங்களுக்கு மத்தியிலும் நம்பிக்கை மட்டுமே என்றும் இருக்கும் என்ற கருத்து உருவானது. இந்த கதை மனிதர்களின் உள்ளார்ந்த ஆர்வம், கீழ்ப்படியாமை மற்றும் அதனால் ஏற்படும் விளைவுகளைப் பற்றி பேசுகிறது. உலகம் முழுவதும் உள்ள துன்பங்களும் தீமைகளும் எவ்வாறு தோன்றின என்பதை விளக்கும் ஒரு குறியீடாக இக்கதை உள்ளது. அனைத்து துயரங்களுக்கு மத்தியிலும் நம்பிக்கை மட்டுமே மனிதகுலத்தை தாங்கி நிற்கும் என்ற செய்தியை இக்கதை வலியுறுத்துகிறது. Pandora's Box என்ற சொற்றொடர் நாம் திறக்கக்கூடாத ஒரு ஆபத்தான சூழ்நிலையோ அல்லது பிரச்சனைகளின் மூலத்தையோ குறிக்க உலகளவில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த புராணம் இன்றும் மனிதர்களின் வாழ்க்கை தேர்வு மற்றும் அவற்றின் விளைவுகள் பற்றி சிந்திக்க வைக்கிறது. இந்த வீடியோவை உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். நல்லதே நடக்கும். நன்றி.